புதுயுகம் நேயர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது குட்டி ஸ்டோரி. நம்ம பல பேர் நம்மளை அறியாமலேயே நாம் சில தவறுகளை செய்வோம். சில சமயம் அப்படி போகிற போக்கில் ஃப்ளோவில் நம்ம இப்படி செஞ்சிருக்க வேணாமே, இதை இப்படி மாற்றி பண்ணியிருக்கலாமே அப்படின்னு நம்ம செஞ்ச மிஸ்டேக்கை நாம் மட்டுமே தெரிஞ்சுக்குவோம். சில பேர் வெளியில் எல்லாருக்கும் தெரியாட்டி பரவாயில்ல, நமக்கு மட்டும் தெரிஞ்சிருச்சு, சரி இனிமேல் மாற்றிக்குவோம் அப்படின்னு நினைக்கிறது உண்டு. இப்படி நம்ம மனசுக்கு தெரியும், ஆனால் மற்றவங்களுக்கு தெரியாது அப்படின்னு நினைக்கிற சில தவறுகள் நம்மள பெரும்பாலானவங்க அப்பப்போ செய்யறது உண்டு. ஆனால் இங்கே ஒருத்தர் பப்ளிக்காக ஒரு மேடையில் அவர் செஞ்ச ஒரு சின்ன தவறுக்காக எப்படி அதை உணர்றாரு அப்படிங்கிறத பற்றி தான் கதை பார்க்க போகிறோம். ஒரு பெரிய இசை வல்லுனர், நல்ல க பாடகர், ரொம்ப ஞானம் வாய்ந்தவர், கர்நாடக இசையில் ரொம்ப பெரிய எக்ஸ்பர்ட்டு, ரொம்ப பிரபலமானவரும் கூட. ஊர் நாடெல்லாம் போய் நிறைய கச்சேரிகள் செஞ்சுட்டு வந்துட்டே இருக்காரு. அவருக்கு நிறைய ரசிகர்கள் உண்டு. எங்கே போனாலும் அவருக்கு பாட்டை கேட்கறதுக்குன்னே ஒரு பெரிய ரசிகர் கூட்டம். டிக்கெட் ஷோ போட்டால் அது விற்று போயிடும். இது மாதிரி எல்லாம் ரொம்ப பிரபலமாக பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு பாட்டு பாடக்கூடிய இசைக்கலைஞர். அவர் ஒரு நாள் ஒரு மேடையில் கச்சேரி பண்ணுறதுக்காக வராரு. வழக்கம் போல திமு திமு திமுன்னு அரங்கத்தை தாண்டின பெரிய கூட்டம். இந்த அரங்கத்துக்கு வெளியிலையும் ஸ்பீக்கர் வச்சிருப்பாங்க இல்லையா, இந்த ஸ்பீக்கர்ல அந்த பாட்டை கேட்கறதுக்கு வெளியில ஒரு கூட்டம் திரண்டு நிற்குது. இவர் கச்சேரிக்கு உள்ள வராரு, வந்து உக்காந்து பாட ஆரம்பிக்கிறாரு. இந்த கர்நாடக சங்கீதத்துல முறைப்படி உள்ள அந்த எல்லா பாடல்களையும் பாடுறாரு. இவர் இந்த ஆலாபனை செய்வாங்க இல்லையா, ஒவ்வொரு ராகத்தையும் எடுத்து வச்சு அதனுடைய அந்த ஸ்வரங்கள்ல சஞ்சாரம் பண்றது அப்படின்ற மாதிரி அந்த ஆலாபனை செய்யறதுல ரொம்ப பெரிய கெட்டிக்காரரு. அதுலயும் குறிப்பா ஹிந்தோளம், தர்பார், இது மாதிரி சில ராகங்கள் அவர் பாடுறதை கேட்கறதுன்றா அலாதி சுகமா இருக்கும். அதை எப்ப பார்த்தாலும் பாடுங்கன்னு சொல்லி ரசிகர்கள் சீட்டு கொடுக்கறதும் உண்டு கச்சேரிகள்ல. இப்படி அவர் ஒரு ராகத்தை பத்தி ஆலாபனையை பண்ணி பாட ஆரம்பிக்கிறாரு. அந்த ராகத்துல அப்படியே அவர் இந்த நுணுக்கங்கள், அந்த கமகங்கள் இதெல்லாம் கொடுத்து அப்படி பாடும்போது ஒரு மிஸ்டேக் பண்ணிடுறாரு. அப்படியே குரல் கொஞ்சம் அந்த இடத்துல சிறுமிடுது, அந்த குரல் வளம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டுருது. அதனால அதுல ஸ்ருதியும் விலகிருது, அந்த ராகத்தினுடைய அந்த தன்மை கொஞ்சம் மாறுது. இது எல்லாமே ஒரு சில வினாடிகள் தான். அப்படியே அதுல கொஞ்சம் தடுமாறி அப்படி ட்ராக் மாறி போனவர் மீண்டும் அதுல சரி பண்ணி கொண்டு வந்து பாட்டை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சாரு. ஆலாபனை முடிஞ்சுது, கச்சேரியும் முடிஞ்சிச்சு. இப்ப அவர் மனசுக்கு நல்லா தெரியுது. சுத்தி இருக்கிற பக்கவாத்தியக்காரங்கள்லாம் இதை சொல்ல முடியாது. ஏன், அவர் தான் பிரபலமானவர், விஐபி, அவர்கிட்ட போய் குறை சொன்னா நமக்கு நாளை பின்ன கச்சேரி கிடைக்காதோ அப்படிங்கிற பயம் அவங்களுக்குலாம் இருந்துச்சு.
கச்சேரி அமைப்பாளர்களும் யாருமே கண்டுக்கல. ஏன்னா கூட்டம் நல்லா சேர்ந்துருச்சு, வசூலாயிடுச்சு அப்படிங்கிறதோட அவங்க போயிட்டாங்க. மற்றபடி உள்ள ரசிகர்கள்லாம் பெரிய அளவுக்கு ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் பண்ணின கச்சேரியில இந்த ரெண்டு செகண்டு இந்த செருமல் இந்த ஸ்ருதி விலகலை பத்தி யாரும் அவ்வளவா பெருசா கண்டுக்கல. இப்ப அந்த கச்சேரி பண்ணின பாடகர் மனசுக்கு தெரியுது யாரும் கண்டுக்கல, நம்ம தப்பு பண்ணத அப்படின்னு நினைச்சிட்டு அதை வெளிக்காட்டிக்காம மேடையை விட்டு கீழே இறங்குறாரு. எல்லாரும் ஓடி வந்து அவருக்கு பொன்னாடை போத்துறாங்க, பொக்கே கொடுக்குறாங்க, பரிசு பொருள் கொடுக்குறாங்க, போட்டோ எடுத்துக்கிறாங்க, ஆட்டோகிராஃப் கேட்குறாங்க, அங்கிருந்து நிறைய பேர் வந்து அவர்கிட்ட பேட்டி கேட்குறாங்க. இப்படி எல்லாம் பெரிய கூட்டத்துக்கு நடுவுல கஷ்டப்பட்டு அவரை அந்த செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ் வெளியில கூட்டிட்டு வர்றாங்க. வெளியில வந்தாலும் மீண்டும் மறுபடியும் ரசிகர்கள் சூழ்ந்துக்கிறாங்க. அந்த ரசிகர்கள் வெள்ளத்துல அவர் மிதந்து வெளியில வந்து காரு கிட்ட வர்றார். இப்ப கார் கதவை திறக்க போற நேரம், எங்க இருந்தோ ஒரு அம்மா, ஒரு பெரியவங்க, அந்த அம்மா ஐயா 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 கொஞ்சம் இருங்க கொஞ்சம் இருங்கன்னு கூட்டத்துல அப்படியே கத்தி குப்பாடு போட்டு அப்படியே கூப்பிடுறாங்க. இவர் அதை கவனிச்சுட்டு இந்த நின்ன செக்யூரிட்டி எல்லாம் கொஞ்சம் விலகுங்க, பாவம் பெரியவங்க, அந்த அம்மா ஏதோ ஒன்று சொல்ல வர்றாங்க, அவங்க வரட்டும் இங்க அப்படின்னு இவர் ரொம்ப பெருந்தன்மையா சொல்றாரு. அந்த அம்மாவும் வேகமா அப்படியே பக்கத்துல வந்து நின்றுட்டு ரொம்ப அவர்கிட்ட பணிவா, ஆஹ் ஐயா உங்க கச்சேரி உங்க பாட்டுன்னா எனக்கு உயிர், காசு கொடுத்து டிக்கெட் எடுத்து உள்ள வந்து உக்காந்து கேட்குற அளவுக்கு எனக்கு வசதி கிடையாது, அதுக்காகவே நீங்க அடிக்கடி கச்சேரி செய்றீங்கன்றதுக்காகவே இந்த அரங்கத்துக்கு வெளியில நான் ஒரு பூக்கடை போட்டு உக்காந்துருக்கேன், இங்கே வர்றவங்க போறவங்க கிட்ட பூ பூ வியாபாரமும் பண்ணுவேன், உங்க கச்சேரியையும் கேட்பேன். இப்படி போயிட்டு இருந்துச்சு. தொடர்ந்து உங்க கச்சேரியை நிறைய கேட்டு கேட்டு நீங்க என்ன பாட்டை என்ன ராகத்துல எப்படி ஆலாபனை பண்ணுவீங்க எல்லாம் எனக்கு அத்துப்படியாவே ஆயிடுச்சு அப்படின்னு படபடன்னு பேசுனாங்க. இவருக்கு பெருமை தாங்கல. ச்சே, நமக்கு எப்பேற்பட்ட ஒரு ரசிகை இருக்காங்க, பெரிய கோடீஸ்வரவங்க வீட்டுல இருக்கிற ரசிகர்கள்லாம் ஒரு பக்கம்னாலும் தெருக்கோடியில பூ விற்கிற அம்மா இவ்வளவு தூரம் நம்ம மேல மரியாதை வச்சிருக்காங்களேன்னு இவருக்கு பெருமிதம் அப்படியே மேல தலைக்கு மேல ஏறுது. அப்ப அந்த அம்மா ஒரு விஷயம் சொன்னாங்க பாருங்க, இவ்வளோ நாளா உங்க கச்சேரி கேட்குறேங்க ஐயா, ஒரு பிசுறு தட்டுறதே கிடையாது, ஆனா இன்னைக்கு பாருங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியல, உங்க குரலுக்கு ஏதாவது பிரச்சனையா, உடம்புக்கு முடியலையான்னு தெரியல, நீங்க இந்த ராகத்துல இந்த ஆலாபனையில இந்த இடத்துல இன்ன கமகம் பண்ற போது உங்க ஸ்ருதி விலகிருச்சுங்க ஐயா, அதை கேட்ட உடனே எனக்கு பதறிருச்சு, உங்களுக்கு உடம்புக்கு எதுவும் முடியாம இருக்கு போல நினைச்சுக்கிட்டு வேக வேகமா ஓடி போய் பக்கத்துல இருக்கிற அம்மன் கோவில்ல உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணி பிரசாதம் குங்குமம் எடுத்துட்டு வந்திருக்கேன், இந்த குங்குமத்தை இட்டுக்கங்க, இனிமே உங்க குரலுக்கு எந்த பாதிப்பும் வராது, நீங்க நூறு ஆயுசுக்கு நல்லா இருந்து இசை சேவை செய்யணும் அப்படின்னு அந்த அம்மா குங்குமத்தை எடுத்து நீட்டுறாங்க. இப்போ இசைக்கலைஞர் தலையில ஓங்கி ஒரு கொட்டு வச்ச மாதிரி அவருக்கு சுரீருங்குது.
யாருக்குமே தெரியல, நம்ம பண்ணின தப்பை யாருமே கண்டுபிடிக்க முடியல, எல்லாரும் நம்மளை வானளாவ புகழ்றாங்க அப்படின்னு ரொம்ப கர்வமா வந்துகிட்டு இருந்தவருக்கு வெளியில பூ விற்கிற ஒரு படிக்காத வயசான அம்மா மூலமாக அம்பிகையே தனக்கு புத்திமதி சொல்லி அனுப்பியிருக்கா அப்படின்னு உணர்ந்து தன்னுடைய தப்பை உணர்ந்துகிட்டாரு. குங்குமத்தை எடுத்து வச்சுட்டு அம்பிகை கிட்ட மனசார மன்னிப்பும் கேட்டாரு. எவ்வளோ பெரிய வித்வானா இருந்தாலும் கொஞ்சம் சறுக்கல் வர்றதுங்கிறது சகஜம்தான். தவற ஒத்துக்கிட்டாதானே அவங்க பெரிய மனுஷங்க. சிந்திக்கலாமா? நன்றி.